நீலகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களில் இன்று மிக கனமழையும் 11 மாவட்டங்களில் அதி கனமழையும் பெய்ய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. சென்னையில் பெரும்பாலும் மேகமூட்டமாக காணப்பட்ட நிலையில் தேனாம்பேட்டை, மயிலாப்பூர் உள்ளிட்ட சில பகுதிகளில் லேசான மழை பெய்தது. இன்று காலையுடன் முடிவடைந்த கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக கடலூர் மாவட்டம் மாத்தூரில் 13 சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் சுற்று வட்டார பகுதிகளிலும் பலத்த காற்றுடன் கனமழை பெய்தது. தாழ்வான இடங்களில் மழைநீர் தேங்கியதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதேபோல் காரைக்குடி சுற்று வட்டாரத்திலும் பலத்த மழை பெய்தது. இதனால் குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். தொடர் கனமழையால் திருப்பத்தூரை அடுத்த ஏலகிரிமலை அடிவாரத்தில் உள்ள ஜலகாம்பாறை நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இதனால் சுற்றுலா பயணிகளும் அங்குள்ள முருகன் கோவிலுக்கு வரும் பக்தர்களும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இந்நிலையில் ஆந்திர கடலோர பகுதிகளை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதால் நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று கனமழை முதல் மிக கனமழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல், தேனி, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், நாமக்கல், கரூர், மதுரை, சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை ஆகிய 11 மாவட்டங்களில் இன்றும் 17 மாவட்டங்களில் நாளையும் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் கூறியுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.